நம்ம ponniyinselvan படத்தில் எப்படி ஒரு வால் நட்சத்திரத்தை பார்த்து ஐயோ அம்மான்னு எல்லாரும் பயப்படுவாங்க, அது உண்மைதாங்க. பண்டைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் வால் நட்சத்திரத்தை பார்த்து ரொம்பவே பயந்து நடுங்குவாங்களாம். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, அதனுடைய வெளிச்சம் மற்றும் நெருப்பு பந்து ஏதோ ஒரு அசுப சக்தி அப்படிங்கிற மூட நம்பிக்கையை வளர்த்துருக்கு. ஆனால் பாருங்க, அறிவியல் வளர வளர இதற்கு புதிய புதிய ஆராய்ச்சியின் மூலமாக விஷயம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, உண்மையில் வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது சிறிய சூரிய குடும்ப பொருளுங்க. வால் நட்சத்திரங்களுடைய வால் எப்பவுமே சூரியனுக்கு எதிர் திசையில தான் இருக்கும். மற்றைய வான் பொருட்கள் போலவே வால் நட்சத்திரங்களும் சூரியனை சுற்றி வருது. அது மட்டும் இல்லை, அதற்கு பின்னால் நீண்டிருக்கக்கூடிய வால் போன்ற அமைப்பை பார்த்து இதனை நாம வால் நட்சத்திரம் அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா? ஆனால் உண்மையில் இது வால் நட்சத்திரமே கிடையாது. சூரியனை சுற்றி வரக்கூடிய தற்காலிக கோள் அப்படின்னு தான் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இதனால வெளிப்புறத்தில் பனி படிகம் இருக்குமா. இந்த வால் நட்சத்திரம் தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுவட்ட பாதையை அமைச்சுக்கிட்டு சூரியனை சுற்றி வருதுங்க. ஸோ இனிமேல் இதை பார்த்து நம்ம பயப்பட தேவை.